நான் ரீசெண்டாக வின்லேண்ட் சகான்ற ஒரு அனிமே சீரிஸ் பார்த்தேன். நான் இது வரைக்கும் பார்த்த அனிமையிலே பெஸ்ட் சீரிஸ்னு சொல்லலாம். ஆனால் இந்த சீரிஸில் வந்த ஒரு சீன் மட்டும் என்னோட மைண்டில் பல கேள்விகள் எழுப்புச்சு. அந்த சீன் என்னன்னா,
அப்படின்னா மரணம் தான் அன்புடைய அர்த்தமா?
ஆமா.
அப்படின்னா அப்பா அம்மாக்கள் எல்லாம் குழந்தைங்க மேல காட்டுறது என்ன? கணவன் மனைவி மேல காட்டுறது என்ன? ராக்னர் ஏன் மேல காட்டுறது என்ன? இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க.
அதுக்கு பேர் பாகுபாடு. ஒரு அடிமைய சவுக்கால் அடிக்கும்போது ராஜாவை பார்த்து மயங்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ராக்னரை பொறுத்த வரைக்கும் எல்லார விடவும் நீங்க தான் அவனுக்கு ரொம்பவே முக்கியம் இளவரசே. தன்னோட உயிரை விட அவனுக்கு நீங்க தான் முக்கியம். அவனுக்கு உங்க மேல இருந்தது ஒரு பாகுபாடு, அன்பு கிடையாது.
அப்போ நம்ம ஒருத்தவங்க மேலே வைக்கிறது அன்பு இல்லையா? மற்றவங்க மேலே காட்டுற பாகுபாடு தான் அன்பா? இந்த சீரிஸை பார்த்துட்டு ரியாலிட்டி பார்க்கும்போது பல விஷயங்கள் அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்காக போறீங்க. உங்களை மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த எம்ப்ளாயிஸை செலக்ட் பண்ணுறாங்க. அதனால அவர் உங்களை செலக்ட் பண்ணுறாரு. இப்போ அவர் உங்க மேலே வச்சிருக்கிறது அன்பா இல்லை மற்றவங்களுக்கு காட்டுற பாகுபாடா இருக்குமா? அன்புன்றது பாகுபாடு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அப்போ உண்மையான அன்புனா என்ன? அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.